VENGAIVAYAL குற்றவாளிகளை துடிக்கும் PA RANJITH THIRUMAVALAVAN பின்னணியில் நடந்தது என்ன? வெளியான குற்றப்பத்திரிகை. 2 வருடங்களுக்கு மேலாக நீடித்து வரும் வேங்கை வயல் விவகாரம் தற்பொழுது முடிவுக்கு வந்துள்ளது. ஆனால் இந்த சம்பவத்திற்கு பின்னால் இருந்தது யார், இவர்களின் உள்நோக்கம் என்ன என்கிற பல திடுக்கிடும் தகவலும் வெளியாகியுள்ளது. வேங்கை வயலில் உள்ள தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த விவகாரம் தொடர்பாக CBCID தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில் வேங்கை வயல், இறையூர் கிராமங்களை உள்ளடக்கிய முட்டுக்காடு ஊராட்சித் தலைவராக உள்ள பத்மா முத்தையா குடிநீர் தொட்டி ஆபரேட்டராக இருந்த சண்முகத்தை பணி நீக்கம் செய்ததே சம்பவத்திற்கான மூல காரணம் என கூறியுள்ளது. குடிநீர் ஆபரேட்டராக இருந்த சண்முகத்தின் நண்பர்களான சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய 2 இளைஞர்களும் குடிநீர் தொட்டி மீது ஏறி மலம் கலந்ததாகவும், ஊராட்சி மன்ற தலைவர் பத்மாவின் கணவரான முத்தையாவை பழிவாங்கும் நோக்கில் குடிநீரில் துர்நாற்றம் வீசுவதாக காவலர் முரளிராஜா தவறான தகவலை பரப்பியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முரளிராஜா மணல்மேல்குடி காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வந்த நிலையில் இந்த சம்பவத்திற்கு பிறகு ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டார். சம்பவத்தின் போது சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய இருவரும் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வேலையின்றி இருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்களை இந்த சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளது, இது சாதி ரீதியான பிரச்சனை இல்லை என்பது குற்றப்பத்திரிகை மூலம் தெளிவுபடுத்துகிறது. இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இயக்குனர் PA RANJITH களத்தில் இறங்கியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து அவர் தெரிவிக்கையில், குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ள 3 பேரும் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது அதிர்ச்சிக்குரியது என தெரிவித்துள்ள PA RANJITH, இது திட்டமிட்டு செய்யப்படும் செயலாக தெரிகிறது. மேலும் குற்றவாளிகள் யார் என்று இனம் காண தெரியாத CBCID இன்று திடீரென்று குற்றவாளிகள் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான் என்று அறிவித்திருப்பதன் பின்னணி என்னவென்று புரியாமல் இல்லை என தெரிவித்துள்ள PA RANJITH, உண்மை குற்றவாளிகளை பாதுகாக்க பாதிக்கப்பட்ட தலித் மக்களின் கண்ணியத்தையும் மாண்பையும் இழிவுபடுத்தவும் அரசு துணிந்திருக்கிறது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்துள்ள PA RANJITH, இப்பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளிகளாக சித்தரிப்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என இயக்குனர் PA RANJITH குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்வது போன்று உள்ளது. அதாவது குற்றவாளிகளை குற்றவாளிகளாக பார்க்காமல் அவர்களின் சாதி அடையாளத்தை காண்பித்து PA RANJITH காப்பாற்ற துடிப்பதாக விமர்சனம் எழுந்துள்ளது. மேலும் விடுதலை சிறுத்தை கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பட்டியல் சமூகத்தினர் குடிக்கும் தண்ணீரில் மலம் கலந்ததாகத்தான் வழக்கு. அந்த வழக்கில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே குற்றவாளிகள் என்று காவல்துறை கூறுவது அதிர்ச்சி அளிக்கிறது. இது ஏற்கத்தக்கதாக இல்லை என திருமாவளவனும் குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக களம் இறங்கியுள்ளது கடும் விவாத பொருளாக மாறியுள்ளது.